படித்து இவ்வளோ மார்க் வாங்கி இந்த கண்ட்ரியில் போய் இந்த இது பார்த்து அவனுக்கு இப்படி ஒரு பொண்ணை பார்த்து இப்படி கல்யாணம் பண்ணி, ஏன்னா பிறக்கவே இல்லை. ஆணாக பிறந்தால் இதுதான் பேர், பெண்ணாக பிறந்தால் இதுதான் பேருன்னு சொல்லி அவனுடைய முப்பது வருஷத்துக்கு முடிவு பண்ணுற அப்பாக்கள். ஏன்னா இவங்களுக்கு கிடைக்க கேட்டால் என்ன சொல்லுவாங்க, நான் எனக்கு கிடைக்காதெல்லாம் என் பிள்ளைக்கு கிடைக்கணும்ல, இப்போ ஒன்னாலே முடியல, ஏன் போட்டு அவனை டார்ச்சர் பண்ணுற? இன்னொரு அப்பா இருக்காங்க. எப்படின்னா, நான் படித்த பள்ளிக்கு போய் நம்ம ஆசிரியரெல்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், சார் நான் உங்ககிட்ட தான் படித்தேன் அப்படின்னா, ஒன்று நம்ம நூறு மார்க் வாங்கியிருந்தா அந்த ஆசிரியருக்கு நம்மளை தெரியும், இல்லை சைபர் வாங்கியிருந்தா தெரியும், பின்னாடி இருந்தா இந்த நடுவுலயே இருப்பாங்க. அவன் போனால் என்ன சொல்லுவான்னா, சார் அந்த நூறு மார்க் வாங்கினவன் பேரை சொல்லணும், இல்லைன்னா சைபர் வாங்கினவன் பேரை சொல்லணும், சார் அவன் கிளாஸ் சார் அப்படின்னு சொன்னால் தான் தெரியும். ஏன்னா இவங்கெல்லாம் நடுவுலேயே இருப்பாங்க, நடுவுலேயே வாழ்வாங்க, நடுவுலேயே வந்து எந்த இவங்க வாழ்ந்ததுக்கான எந்த அடையாளமும் இருக்காது, அப்படியே போயிடுவாங்க. அவங்க தான் இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிறவங்க சொல்லுவாங்க தெரியுமா, இருக்கிற இடம் தெரியாமல் இருக்க மாட்டான் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு தகப்பன். இந்த மூணு அப்பாக்களோடையும் சேர்ந்து வர்றதுதான். ஏன்னா ஒவ்வொரு படைப்பு எடுக்கும்போதும் ஒன்று ஒன்று போ போராடுவோம், போராடி நார்மலாலாம் எழுத மாட்டோம். ஏன்னா நான் என்ன பண்ணுவேன்னா நிறைய போய் நடிப்பேன். இப்போ இந்த மாதிரி படங்கள் எடுத்தாலாம் நமக்கெல்லாம் காசு வராது. ஏன்னா நீங்கள்லாம் போய் முதல் நாளே போய் பார்த்துட மாட்டீங்கல்ல, பார்க்க மாட்டீங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் லேட் ஆகணும், இல்லைன்னா ஓடிடியில் வரும், ஃபோனில் வரும், அப்போ தான் பார்ப்பீங்க. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ரொம்ப வேறு வேறு படங்களில் போய் இப்போ தெலுங்குலலாம் போய் வில்லனாலாம் நடிக்கிறேன், வில்லனாக நடித்து இது பண்ணி காசு இருந்துச்சுன்னா என்னால் சும்மா இருக்க முடியாது. சரி ஒரு நல்ல படம் எடுப்போம், ஒரு நல்ல விஷயம் சொல்லுவோம். ஏன்னா நமக்கு இந்த கார் கொடுத்தது இந்த சமூகம், இந்த மரியாதையை கொடுத்தது இந்த சமூகம், இந்த சொசைட்டிக்கு ஏதாவது நம்ம திருப்பி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப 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 இந்த இப்போது ஒரு படைப்புக்காக வேலை பார்த்துட்டு இருக்கோம். அதாவது ஒரு ஸ்கூல் பஸ் ஓட்டுற ஒரு டிரைவராக நடிக்கிறோம். அதற்கான ஒரு ஆராய்ச்சி பண்ணும்போது தோணுச்சு என்னன்னா, குழந்தைங்களை வீட்லேயும் பேச விட மாட்டாங்க, ஸ்கூல்லையும் பேச விட மாட்டாங்க. இந்த மாதிரி ஸ்கூலில் பேச விடுவாங்க. நான் சொல்றது என்னன்னா, குழந்தை தமக்கு தெரியாத கேள்வி ஒன்று கேட்டுருச்சுன்னா இந்த பெற்றோர்கள் படுற கஷ்டம் இருக்கு பாருங்க. வாயமூடு, பேசாம இரு, உனக்கு என்ன தெரியும், அவன் சும்மா நொய் நொயின்னுட்டு இப்படியே பேசி அதை ஆஃப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பள்ளிக்கூடத்துல அதே தான், வாத்தியாரை பார்த்தோ டீச்சரை பார்த்தோ ஏதோ புதுசாக ஒன்று கேட்டுருச்சுன்னா டென்ஷன் ஆயிடுவாங்க. இந்த கிளாஸில் இந்த இந்த அறிவுக்கு என்ன கேட்கணும்னு அவங்க ஒன்று வச்சுருப்பாங்க, அதை தாண்டி குழந்தை கேட்டுச்சுன்னா எங்களால் தாங்க முடியாது. பள்ளிக்கூடத்துலேயும் பேச விட மாட்டாங்க, வீட்லேயும் பேச விட மாட்டாங்க. குழந்தை எங்கே தான் பேசும், இந்த பயணத்தில் தான் பேசும். குழந்தை குழந்தையா இருக்கும். சரி எழுதுவோம்னு சொல்லி இப்போ எழுதி இப்போ தான் கொஞ்சம் காசு கொஞ்சம் சேர்த்து கீத்து வச்சு சரி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒன்று இருக்குது.
எப்பவுமே நான் ஆசைப்படுவது என்னன்னா, பெற்றோர்களையோ மூத்தோர்களையோ மாற்ற முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் நிறைய தெரியும், அவ்வளோ அறிவு இருக்கு. நமக்கு தெரியாத ஒண்ணுமே கிடையாது. அப்படிதான் எல்லா பெற்றோரும். அந்த குழந்தைங்கள்ட்ட சொன்னா கொஞ்சம், அதாவது ஆரம்பிக்கும் போதே ஜாதி வேணாண்டா, மதம் வேணாண்டா, ஏற்றத்தாழ்வு வேணாண்டா, எளிமையா இருங்கடா அப்படின்னு குழந்தைங்கள்ட்ட சொன்னா கேட்டுக்கும். அது அதுக்கே தெரியாம அது கொஞ்சம் புரிய வச்சுட்டா அது வளரும் போது அழகா வளர்ந்துடும். ஏன்னா என்ன அப்படிதான் வளர்த்தாரு எங்க தகப்பனார். ஆஹ் அதை நோக்கிய ஒரு பயணத்துல தான் இயங்கிட்டு இருக்கோம், இன்னும் இயங்குவோம். இந்த குழந்தைங்களை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. ரொம்ப தைரியமா ரொம்ப சந்தோஷமா வந்து கை கொடுத்ததாக இருக்கட்டும், பேசுனதாக இருக்கட்டும். அடுத்த தலைமுறை இப்படிதான் வளரணும், வளர்ப்போம். வாழ்த்துக்கள். வெல்வோம், நல்லா பெருசாகும்.